குட்டை நேப்பியர். இது வந்து பார்த்திங்கன்னா 3க்கு 3ங்கிற இடைவெளியில் நம்ம நடவு பண்ண வேண்டிய ஒரு கரணைங்க. ஒரு ஒரு கரணையில் வந்து பார்த்திங்கன்னா 4 to 5 பரு இருக்குங்க. அதே சமயத்தில் ஒரு குழியில் 2 கரணை நடவு பண்ணோம்னா பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்குதுங்க. வந்து ஒரு கரணையில் வந்து 4 பரு இருக்கும். 2 கரணைங்கும் போது 8 பரு நமக்கு ஒரே நேரத்தில் ஜெர்மினேஷன் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதல் அறுவடையிலேயே அதிகப்படியான அவுட்டன் கிடைக்கும். ஒரு ஒரு தூர் எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதை எடுத்தீங்கன்னா அது ஒரே தூர் 3க்கு 3 நடவு பண்ணது. அதே சமயத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே தூர். ஒரு கால்நடைக்கு இந்த 2 தூரை நம்ம அறுவடை பண்ணி போட்டாலே போதுமானது ஒரு வேலைக்கு. அதோடைய கட்டிங்ஸ் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே கரணை கொடுத்துட்ருக்கோங்க. வேணுங்கிற நண்பர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கரணை வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி தான் இருக்கும். ஒரு கரணையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஒரு 2 அல்லது 3 பருவம் இருக்கும். இதோ பாருங்கள், 1, இதோ இந்த வேரில் மறைச்சிட்டு இருக்கு பாருங்கள், இதில் வந்து 2. அதே சமயத்தில் இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா அது தலைப்பில் 1 1 2, இதில் மறைஞ்சிட்ருக்கு 1 3, 3 கரணை. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 குறையாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து பார்த்திங்கன்னா 2 கரணையுமே பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல நடவு பண்ணணும். நான் நடவு பண்ணி காட்டுறேன், சும்மா ஒரு ரஃபாக நான் நடவு பண்ணி காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி குழி எடுத்துக்கங்க. நான் சும்மா உங்களுக்கு ட்ரையலுக்காக நடவு பண்ணி காட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரணை எது வந்து மேலே நடணும் எது கீழே நடணும் அப்படின்னு தெரியாது. சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பருவை பாருங்கள், இந்த பருவு வந்து வான் நோக்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி தான் நடவு பண்ணணும் ஆக்சுவலாக. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா அப்படி தலையே நடவு பண்ணிடுறாங்க. அப்போ வந்து கரணை வந்து தளைஞ்சி விடுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. ஸோ அதுக்காக தான் விவசாயிக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராகவே இந்த மாதிரி பார்த்திங்கன்னா படுக்க வச்சிடணும். படுக்க வச்சிட்டா நீங்கள் எந்த டைரெக்ஷனில் போட்டாலும் அது மேலே தளைஞ்சி வந்துடும். ஒரு குழி இருக்குது அப்படின்னா அதில் வந்து 2 கரணை இந்த மாதிரி ஜோடியாக பேரா போட்டு மண் போட்டு மூடிடணும். இதோ பாருங்கள், அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஆழத்துலேயும் நம்ம நோண்டக்கூடாது. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரணை ஓரளவுக்கு நோண்டி பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு ஆழத்தில் தெரியணும், அந்த மாதிரி இருக்கணும். Okay friends.